இது மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்தில் செய்தியொன்றாகும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை உங்கள் வாக்காளர் அட்டையில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தை சரியாக இனங்கண்டு சென்று நீங்கள் விரும்பும் வேட்பாளருக்கான வாக்கினை அளித்து நம் நாட்டிற்கான ஜனாதிபதியை தெரிவு செய்வீர்களாக ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் வாக்காளர் ஒருவர் தான் விரும்பும் வேட்பாளர்து பெயர் மற்றும் சின்னத்திற்கு எதிரே வலது பக்கத்தில் உள்ள வெற்றுக்கூட்டில் ஒன்று எனும் இலக்கத்தை இடுவதன் மூலம் தனது வாக்கினை அளிக்கலாம் வாக்காளர் ஒருவர் விரும்பினால் தனது இரண்டாவது விருப்ப தெரிவையும் மூன்றாவது விருப்ப தெரிவையும் குறிப்பிட முடியும் இரண்டாவது விருப்ப தெரிவை குறிப்பிட விரும்பும் ஒருவர் தான் வாக்களிக்க விரும்பும் வேட்பாளருடைய பெயர் மற்றும் எதிரே ஒன்று இடுவதன் மூலம் அளிக்கலாம் இரண்டாவது மற்றும் சின்னத்திற்கு எதிரே இரண்டு எனும் இலக்கத்தினை இடுதல் வேண்டும் மூன்றாவது விருப்ப தெரிவையும் பிரயோகிக்க விரும்பும் வாக்காளர் மூன்றாவது சின்னத்திற்கு எதிரே மூன்று எனும் இலக்கத்தினை எடுதல் வேண்டும் இவை ஏற்றுக்கொள்ளப்படும் வாக்கு விருப்ப தெரிவுகளை வழங்காது தனது வாக்கினை மட்டும் செலுத்த விரும்பும் ஒருவர் வாக்களிக்க விரும்பும் வேட்பாளருடைய பெயர் மற்றும் எதிரே புள்ளடியினை இடுவதன் மூலமும் அளிக்கலாம் அளிக்கும் ஒருவர் தனது இரண்டாவது மூன்றாவது விருப்ப தெரிவுகளை குறிப்பிட முடியாது உங்களால் அளிக்கப்படுகின்ற வாக்குகள் நிராகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் ஒன்று இன அடையாளமிட்டு தமது வாக்கினை அழிக்காமல் இரண்டாவது மூன்றாவது விருப்பத் தெறிவுகள் மாத்திரம் அழைத்திருந்தாள் இது நிராகரிக்கப்படும் வாக்கு புள்ளடி இடுவதன் மூலம் தனது வாக்கினை செலுத்தி இரண்டாவது மூன்றாவது விருப்பத் தெரிவுகளை குறிப்பிட்டிருந்தாள் இது நிராகரிக்கப்படும் வாக்கு ஒன்றிற்கும் மேற்பட்ட புள்ளடிகளை பயன்படுத்தி வாக்களித்திருந்தால் இது நிராகரிக்கப்படும் வாக்கு மூன்றிற்கும் மேற்பட்ட விருப்ப தெரிவுகளை குறிப்பிட்டிருந்தால் வாக்கு அன்பான வாக்காளர்களே வாக்களிப்பது உங்கள் உரிமையும் பொறுப்புமாகும் ஆகும் எனவே காலதாமதத்தை தவிர்த்துக் கொள்வதற்காக உங்களுக்குரிய வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று வாக்களிக்குமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம் நன்றி